நம்ம சந்திரசேகர் தான். அவர் அங்கே போட்டிருந்த அந்த ஒரு நாள் இந்த விதை விழி விழிப்புணர்வு இதுக்கு அதில் கிடைச்ச ஒரு லிங்க்லேருந்து தான் நாங்கள் போயிருந்தோம்.
விழிப்புணர்வு
கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக அந்த விதையை நாங்கள் தேடிட்டு இருந்தோம், மதிமுனின்ற ஒரு ரகத்தை. இவர் அன்றைக்கி நைட்டு பதிவு போட்ட உடனே பேசிட்டு அடுத்த நாளே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அன்றைக்கி பொழுதுக்கு இருந்து அவர்கிட்ட விதை வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் விதை வாங்க சொல்ல பார்த்தீங்கன்னா அவர் நிலத்துல விதைச்சி இருபது நாள் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஆனால் இன்னமும் வெறுமே வந்து நம்ம புழுதி எப்படி ஓட்டி வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது.
மழை வந்து
மழை வந்தால் அது முளைச்சிக்கும்பா அப்படின்னுட்டு அவங்க விதைச்சி விட்ருக்காங்க. என்ன இதில் நாங்கள் நட்டாலே எங்களுக்கு வர மாட்டேங்குது, நீங்கள் விதைச்சி வச்சுக்கிறீங்களே அப்படின்னதுக்கு, விதைச்சி இருபது நாள் ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தார்.
மழை வரல.
ஆமாம், என்னென்னா இப்போ சமீப காலமாக அந்த மலைகள் சார்ந்த ப விதை பயணத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க நெல் இப்போ பாதுகாத்து வச்சுக்கிறது எதுன்னா அவங்க சாமி கும்பிட்றதே அந்த அந்த அரிசியில் தான் சாமியை கும்பிடுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அவங்க குலதெய்வ வழிபாட்டுக்கு அரிசியில் தான் சாதம் செஞ்சு அதுவும் அவங்க மரபாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த நெல்லுங்கள் தான் சா பயிர் வச்சு சாமி கும்பிட்றது வழக்கம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இதை வச்சுருக்கோம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அவங்க ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாக அந்த ஒரு நெல்லை பாதுகாத்து வச்சுருந்தாங்க. அன்றைக்கி தம்பி கொடுத்த ஒரு இதுலேயும் ஆதரவுலையும் நாங்கள் போயிட்டு நேரில் போனதாலையும் தவிர்க்க முடியாதான் கொடுத்தாங்களே தவிர கொடுக்கணும்னு கொடுக்கல அவங்க.
முன்னாடி
ரொம்ப ஒரு அருமையான ஒரு ரகம், ரெட் ரைஸ் தான். சாப்பாட்டுக்கு பலகாரத்துக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அப்படின்னாங்க. வர வழியில் எதேச்சா வந்து குழி பணியாரம் சாப்பிட்டோம். அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அந்த நெல் தாம்பா இதை நாங்கள் குழி பணியாரம் போட்டோம், நல்லா இருக்கா அப்படின்னாங்க. அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு கிடச்சிருக்கு. உங்கள் யாருக்காவது நட விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், நான் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நம்ம பகிர்ந்துக்கலாம்.
இப்போ போட்டோமா பொங்கலுக்கு அறுவடை ஆகுன்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது நாள் கிட்ட வருதுன்னாங்க.
இல்லை, அவங்க மானாவாரிக்கும் நம்ம நாற்று விட்டு நடுறதுக்கும் வித்தியாசம் வரும்னு நினைக்கிறேன். அது இந்த வருஷம் பார்த்தா தான் தெரியும்.
கொஞ்சம்
அது புழுதிகள்னு பேர். விதைக்கிறது புழுதிகள் விதைப்பு, புழுதிகள் வெறப்பு.
புழுதிக்கால் வேறயா?
அந்த விதையை கொண்டு வந்து பார்த்தா புழுதிக்காரு அது அதுக்கு வித்தியாசம் இருக்கானா இல்லை ஒன்றும்
இல்லை வேற, இது வேற, அது வேற.
இல்லை, எல்லா விதையுமே விதைக்கலாம்.
முறைக்கு புழுதிக்கால்
புழுதிக்கால்
வந்து முனையில
புழுதி கால்
புழுதிக்கால் இல்லை
முனையில ஊக்க
ஆஹா,
இல்லை இல்லைண்ணா,
இது மாதிரி ஊசி மாதிரி வரும்.
விதை நெல் ரகம் சொல்கிறேன்.
புழுதிக்கால்ன்ட்டு ஒரு நெல் இருக்கு.
ஆமாம், வட வட
புழுதிக்காருன்னு ஒரு
புழுதி காரு இல்லை, புழுதி கால்.
கார், ஆமா கார் ஒரு நகரம்.
புழுதி காரு கிடையாது.
ஏன்னா தென்
புழுதி கார் தான்,
தார் பட்டத்தை
மாவட்டங்களில் புழுதிக்காருன்றாங்க.
புழுதி கார் தான்,
இல்லை, ரெண்டுமே இல்லை.
புழுதி
புழுதி
அதாவது
காருன்னு தான் இருக்கு.
கார் தான்.
புழுதியில்
இருங்க இருங்க, அவங்க
இல்லை,
மழை பெய்ச்சி
சொல்றாங்க, இருங்க,
புழுதி
விதைச்சிட்டோம்.
அவங்க சொல்றாங்க.
காலுன்றது நம்ம பகுதிக்கானது.
அது வந்து முனையில ஊ ஊசி மாதிரி வரும்.
ஊசி இருக்கும் அதில்.
ஆமாம், ஊசி மாதிரி.
ம் அவர் இன்னொன்று இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார். நம்ம காட்டியானம் நெல் தான் காட்சிக்கு வச்சுருந்தேன். காட்டியானமும் தங்க சம்பா வச்சுருந்தேன் சந்தையில். ஜமுனாபுரத்தில் திங்கக்கிழமைனா சந்தை நடக்கும். அங்கே சுற்று சுற்று வட்டாரம் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வராங்க. அதாவது அந்த ஜமுனாமுரத்தூர் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு நகர பகுதியாக மாறி இருக்கு. ஏன்னா நாலு பக்கமும் மெயின் ரோடு போட்டாங்க. இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் வாரின்னு போகிறதுக்காகவே அவங்க போட்டிருக்காங்க. சாம கொள்முதலும் ஒன்று ரெண்டு குடோன் தான். மொத்தம் மொத்தமாக விளையிறது எல்லாமே அங்கே தான் வருது. முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு தான் சாமான் எடுக்கிறாங்க. அதுவே நல்ல விலைன்ற அளவுக்குலாம் அவங்க பேசிக்கிறாங்க. அது இப்போ இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து அதை விட கம்மியாக இருந்தது. ஆனால் அதை வச்சு அவங்களுக்கான வாழ்க்கை முறையை தான் நகர்த்திட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
அது திங்கக்கிழமை சந்தையில் நீங்கள் அது போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தேனோ மற்ற புளி அதுமாரி வாங்கிக்கலாம்.
அது ஏப்பா லேட்டாக வந்தால் பெஞ்ச் மேலே நில்லுப்பா.
என்ன ஒரு நோட்டீஸ் நாங்கள் அன்னைக்கு போன அன்னைக்கு தான் சாமான் நிறைய சேலுக்கு வந்திருந்தது.
பெஞ்சு காணுமே.
என்ன இவ்வளோ மூட்டை வந்ததுன்னு கேட்டதுக்கு இன்னைக்கு சரியான விலைப்பா அப்படின்னு நாற்பது ரூபான்னு கொடுத்தாங்க.
ஏன்னா வெ விதைப்பு விதைப்பு பருவம்.
விலை இன்னைக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால எல்லா சம்சாரி எடுத்து வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு நாற்பது ரூபாய்க்கு இனிமேல் கொடுத்தாங்க.
பெண்கள் இன்னை வரையும் வருமா? ஐயா வணக்கம் ஐயா.
அவனை வாங்கி விதையாக கொடுக்குறது
நான் போயிட்டு விசாரிக்கும் போது அந்த மண்டியில விதைன்னு கேட்கும்போது விதைக்கு செட் ஆகாதுன்னு அவங்க சொன்னாங்க.
வணக்கண்ணா.
ஏன்னா இது வந்து இப்ப அறுவடை பண்ணி
ராதாகிருஷ்ணன் ஐயா நீங்கள் தானா?
இல்லை இல்லை, நான் இல்லை.
வர்றதில்ல, விவசாயிகள் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சிருப்பாங்க.
நானும் விழுப்புரம், ஆனால் அவர் இல்லை.
ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கிறது முளைச்சிடும்.
சரிங்க.
இது ஒரு வருஷம் மேல கூட இருக்கும்ன்றாங்க.
அவங்க இப்போ அவங்க விலை சேமித்து வச்சிருந்து கொடுப்பாங்க. விலை வரும்போது கொடுக்குற பழக்கம் இருக்குது அந்த முறை.
நான் விதைக்குன்னு கேட்கும்போது விதைன்னு சொல்ல முடியாதுன்னு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இருக்குது.
ஆ ராஜனா.
அவங்க கால்நடை அந்த அண்ணன் வந்து அவர் பேர் கோவிந்தசாமி, அந்த நெல்லை வச்சிருக்க அவர் பேர்.
தமிழ்நாடு பெண்கள் மாநாடு.
நாங்கள் இன்னமும் மாடு நிறைய வச்சுக்கிட்டா இன்னும் உரம் யூரியா போடாமல் பண்ணிகிட்டு இருக்கோன்ற மாதிரி ஒரு பார்வை சொன்னார். ஏன்னா அந்த கால்நடையும் அந்த மலைக்காடுகளும் சேர்ந்து சார்ந்து இருக்கிறதால இன்னமும் அவங்களோட மரபு அந்த விதை நெல் விதை விதைன்றதும் மாறாமல் வச்சுருக்காங்க. வணக்கம் ஐயா.
இது நான் வாங்கி வந்து கொடுத்துங்கிறேன்.
கொடுத்து நோட்டீஸ் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்களா? வணக்கம்.
அதான் ஏதோ ஒரு.